ஐயோ ஆ சுஷ்மிதா எங்கே போடுற? சுஷ்மிதா என்ன? சுஷ்மிதா நான் போகட்டா? ஆ தரட்டுமா? ஆ இப்போ என்ன பண்ணணும்? ஆ ஷாலு தரட்டா? சுஷ்மிதா ஏன்டி?
குளிக்க சொல்லுதா? குளிக்க சொல்லுது.
சுஷ்மிதா ஆ நீ வா குளிக்கலாம். என்னது பேக் தான் கொடுத்துட்டேனே. ஷாலியும் வேணுமா? பாப்பாவுக்கு வேணுமா? ஆ
சரி நீ போய் குளி போ, நாங்கள் உட்காந்துக்கிறோம். நீ போய் குளி, நீ போய் குளிச்சுட்டு வாங்க. பாப்புக்குட்டி குளிச்சுட்டு வாங்க.
ஏ
ஏய் எங்கடா கர்ச்சிப்பு தூக்கி போட்ட?
ஆ என்ன பண்ண போற?
பாப்புக்கிட்ட போய் குளிச்சுட்டு வாங்க போங்க. நான் நான் பா பாப்பா பேக்கு பார்த்துக்கிறேன்.
போ குளிச்சுட்டு வா.
ம் ம் பாய்.
ஆ நான் போயிட்டுறேன், பாய். எங்கேயே குளிக்கிட்டா? நான் அங்கே போய் குளிச்சுட்டு வரேன். நான் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வரேன். ஆ சரி பாய். ஆ சரி பாய், நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஆ குளிச்சுட்டு வரேன். தஸ்மி தள்ளி விட்றாத. தள்ளி என்னது போட்டா? தஸ்மி மேல போயிட்டு வரட்டா? தஸ்மிதா தள்ளாத விழுந்துருவேன். போயிட்டு வரட்டா? நான் போனா நீ உட்காந்து வேடிக்கை வைப்பியா? ஹெல்ப் பண்ண மாட்டா சஸ்மிதா? அம்மா உள்ள விழுந்துட்டா அங்க உட்காருறியா? என்னது சஸ்மிதா விட்டா நீயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவியாட்டுட்டு. மம்மிக்கு நீச்சல் தெரியாது. போட்டா போ. அம்மா போட்டா? என்னது குளிக்கிட்டா? எங்க வந்து குளிக்கிட்டோம்? என்னது என்ன பண்ற? என்னது ஏன் ஏன் நனைஞ்சிருமா? கர்ச்சிஃபு ஏன் அது என்ன பண்ணும்? பேக்ல வச்சிருவியா? ஏன் ஏன் சாமி உள்ள வைக்கிற? கூட அம்மா வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கிறேன் ஸ்மிதா, அம்மா வச்சுக்கிறேன். ஏன் எதுக்கு? ஆ சுஸ்மிதா இப்போ எதுக்கு எல்லாத்தையும் உள்ள வைக்கிற? பேக் கூட நான் போய்ட்டுறேன், நான் போய்ட்டுறேன். நனைஞ்சிருமா? எங்க நனைஞ்சிரும்? சுஸ்மிதா கூட நனையாத, நான் பாத்துக்கிறேன். ஆ ஆ போயிட்டுட்டா? ஆ சரி பாய். என்னவோ பேசு. போயிட்டுட்டா? எனக்கு நான் போயிட்டுறேன்,
ம்.
நீ வா. குண்டு.
ஆ, சுஸ்மிதா போதும், வா போலாம்.
ஏய்
ஷூ நனைஞ்சிரும், ஷூ நனைஞ்சிரும், ஷூ நனைஞ்சிரும். மீன் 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 நனைஞ்சிரும். ஆ ஆ
ம்.
இன்னொரு ஷூவா? அதை எது கழட்டிக்கிட்டு? ஆ நனைஞ்சிருச்சு. ம்
சஸ்மிதா என்னடே பண்ணுது பாப்புக்குட்டி?
டாடி பாரு.
தெப்ப குளத்துல குளிக்கிறியா?
இரு இரு, நாங்க போகுது. ஆ போது வா, போது வா, போதும். ஏய் போதும், உளுந்துருவே உளுந்துருவே. போதும் போதும் டாடி போதும், வா போலாம். ஏய் பூச்சி பூச்சி, வா போலாம்.
போதும்பா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் மீன் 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 மீன்
பாப்புக்குட்டி வாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்து விளையாடலாம். மீன் குட்டி பா. சஸ்மிதா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு விளையாடலாம்ப்பா. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம் வா.
மீன் மீன் பிடிக்கலாம் வா.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாப்புக்கிட்ட வந்து தெப்ப குளத்துல விளையாண்டுட்டு போகலாம்.
முடியாது. ஆ சரி, விட்டு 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 ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வா.
பா.
ஐயோ போட்டா. ஐயோ ஏன்டா? ஏய் என்ன பண்ற? என்னது?
ஏய் பொட்டு வைக்குதுரே ஸ்டிக்கில்.
ஏ பாப்பா
ம் சரி, ஆ ஓகே. சஸ்மிதா எனக்கு வேணாம், அம்மாவுக்கு வச்சு விடு. ம் வச்சுட்டியா? ம் ம் ஒழுங்கா காட்டு, தலையை தலையை ஆட்டிகிட்டு இருக்க. இப்படி தானே என் பாப்பாவை போட்டு டார்ச்சர் பண்ணுறேன்.
புரியுதா?
ம் ம்
போடலாம்.
ஆ.
உக்காட்டா? ஆ ஓ ஐப்ரோ வரையறியா? ஐப்ரோ எப்படி வரையணும்? எப்படி வரையணும்? ம் ஆ என்னது? ஆ ஐப்ரோ எப்படி வரையணும்? ஆ ஆ சரி வரைஞ்சு விடு போகலாம். ஏய் ம் போகலாமா? ஆ போகலாம். நாங்கள் மேக்.